தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ என்னன்னா, அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் யார் என்னங்கிறத முத பார்ப்போம். அதாவது பறையர் பேரவை தலைவர், அப்புறம் புரட்சி தமிழகம் கட்சிங்கிற நிறுவனர் அவர் தான் அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி. அவர் எதனால் கைது செய்யப்பட்டிருக்காருங்கிறத முதல்ல பார்ப்போம். நம்ம இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து ஆடுதுறை பகுதியை சார்ந்த திரு பாமக கட்சி சார்ந்தவர் வந்து மா க ஸ்டாலின் அவர்கள், அவங்களுக்கு வந்து ஒரு கொலை மிரட்டல் வந்திருந்தது. அது அது விஷயமா வந்து சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்துக்கு எல்லாரும் போயிருந்திருக்காங்க. என்னப்பா இப்போ வன்னியர் சமூகத்தை சார்ந்தவருக்கு வந்து பறையர் போறாருன்னு கேட்டிங்கன்னா, இனிமே காலம் அப்படித்தான் போகும். ஏன்னா இங்கே தமிழ் குடியெல்லாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட தொடங்கியாச்சு, சரிங்களா? அதனால திரு மா க ஸ்டாலின் அவர் வந்து ஒரு வன்னியர் குடியை சார்ந்தவர், பாமகவை சார்ந்தவர். அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர் வந்து ஒரு பறையர் குடியை சார்ந்தவர், புரட்சி தமிழகம் கட்சியோட தலைவர் அவர் தான். அதுக்கு டிஜிபி சென்னை சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்துக்கு சென்றிருக்காங்க. போகும் போகிறப்ப வந்து என்ன இருக்குன்னா, காரை விட்டு இறங்கின உடனே யார் நம்ம சிறுத்தை குட்டிங்க விசிகேவனர் வந்து ஒரு நாலஞ்சு பேர் அண்ணனை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி செருப்பால் அடித்து அண்ணனை அவமானப்படுத்துகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அண்ணனும் சும்மா விடலை, ஓட ஓட அடித்து விரட்டி விட்டாப்புல. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகிட்டாங்க. அண்ணன் என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு இந்த மாதிரி என்னை அடிக்க அடிக்க வந்தாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டாப்புல. அதுதான் உண்மை. ஏன்னா திரு அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து பாமக விஷயமா வந்து ஐயா ராமதாஸ் ஐயாவுக்கு கூடுதல் பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு அதுக்காக கமிஷனர் ஆஃபீஸுக்கு செல்லும் போது தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. திரு அண்ணன் மூர்த்தி அவர்கள் ஏன் தாக்கப்பட்டிருக்காருங்கிறத நான் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். தொடர்ந்து அண்ணன் வந்து சுயசாதி பற்று பிறசாதி நட்பு அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து இப்போ கருத்தரங்கம் வச்சு எல்லாரும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது பறையர் சாதி பற்று பிறசாதி நட்பு, அது நல்ல விஷயம் தானே. தமிழ் குடியில வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கிறது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கொண்டு போறாங்க. அதுல யாருக்கு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அப்படி மாற்று கருத்து இருந்தால் நீங்க கருத்தியல் ரீதியாக தெரிவிங்க. இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான செயல் வந்து திரு விசிகா அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. சுயசாதி பற்று பிறசாதி நட்புங்கிறத பேசியிருக்காரா. அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ் தேசிய அரசியலை வந்து முன்னெடுத்துட்டு போறாரு. நாம் தமிழர் கட்சிகளோட சேர்ந்து தமிழ் தேசிய அரசியல் வந்து முன்னெடுத்து கொண்டு போறாங்க. அதுல எந்த தப்பும் கிடையாது. விசிகா அவனர் வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களை வந்து தவறா பேசிட்டாருன்னு சொல்றாங்க. என்ன தவறா பேசினாரு? விசிகா தலைவர் திருமாவளவனை விமர்சிக்கிறாராம். விமர்சிக்கிறாரு தானே, உங்க மேல ரைட்டுனா ஆமா இல்லைங்க இதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு நீங்க கேஸ் கொடுத்துட்டு போங்க. இல்ல விமர்சிக்க விமர்சனம்ங்கிறது என்ன என்ன தவறு இருக்கு? விமர்சனம் விமர்சன ரீதியா தெரிவிங்கப்பா. உங்களுக்கு என்ன தெரிவிக்க தெரியாதா? நீங்க என்ன கல்வி அறிவு அற்றவர்களா? திரு ஆனா திருமாவளவனுக்கு இது நேரடி கேள்வி. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் பேச தெரியாதா? இல்ல பேச சொல்லி தரணுமா யாராவது வந்து? தமிழ்நாட்டில் இரண்டு மணி நேரம் பேப்பர் எதுவுமே இல்லாம பேசக்கூடிய பல நபர்களில் ஒருவர் அண்ணன் திருமாவளவன், சரிங்களா? பேப்பர் இல்லாம பேசணும்னா திரு அண்ணன் திருமாவளவனை மேடை ஏற்றி விட்டோம்னா அவர் பாட்டுக்கு பேசுவாப்புல, போர் அடிக்காம பேசுவாப்புல ரெண்டு மணி நேரம். அந்த அளவுக்கு பேச்சு திறமையானவர் தான் அண்ணன் திருமாவளவன். அப்புறம் பேச அப்புறம் பேசிட்டார் பேசிட்டாருன்னா உங்க மேல குற்றச்சா குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா நிரூபிங்க. இல்லைங்க இதெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம், இதெல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நிரூபிங்க. நிரூபிக்காம அதுக்காக இப்படி ஆள் அமுச்சுட்டு நீங்க தாக்குதல் நடத்தினீங்கன்னா சரி, நீங்க சொல்லி அந்த விசிகவினர் அங்க போலாட்டி நீங்க உங்க ஆளுகளாம் அப்படிதான் உங்க கட்டுப்பாடு இல்லாம வச்சிருக்கீங்களா? இது இந்த கேள்வி எழும்ல. இந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்றவங்கலாம் உங்க கட்சியில சேர்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க கட்சியை சார்ந்தவங்கெல்லாம் வந்து அவங்க பின்புலமா நின்று பிரஸ் மீட் கொடுக்குறதெல்லாம் நாங்க பாக்குறோம்ல. அப்போ உங்களோட உத்தரவு இல்லாம இதெல்லாம் நடந்திருக்குமா? இந்த சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் கட்சினா விசிகாவை நம்ம அப்படியே சொல்லிடலாங்க. சொந்த சமூகத்துக்காக விசிகா என்னதான் பண்ணியிருக்கு? இப்போ பறையர் சாதிக்கான அரசியலை தான் அண்ணன் திருமாவளவன் முன்னெடுத்தாரு. நீங்க இப்ப விட்டுருங்க, முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா முன்புனா எது, இந்த என் பசங்க கிட்ட சரக்கு இருக்கு அதனால உன் பொண்ணுங்க வரத்தான் செய்வாங்க அந்த அரசியல். அதுக்கும் முன்னாடி பறையர் சாதி வாக்குகளே இல்லைன்னா அண்ணன் திருமாவளவன் ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? ஆனா பறையர் சாதி ப பறையர் சாதிக்காக அண்ணன் திருமாவளவன் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க. இன்னைக்கு விசிகான ஒண்ணுமே இல்லாத கட்சி ஆயிருச்சு. இன்னைக்கு ஒரு கூட்டணி அதிமுகவோ திமுகவோ மற்ற பிற கட்சிகளோ இல்லைன்னா திமுக தனித்து போட்டிட்டா அவங்க ஓட்டு சதவீதம்லாம் ஒண்ணுமே இல்லை. சொல்லப்போனா ஒரு ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கும். அது தனித்து போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே கிடைக்காது. யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்க சொந்த சாதிக்காரங்களே உங்களெல்லாம் வெறுத்துட்டாங்க, சரிங்களா? நீங்க ஏதோ அரசியல் பண்றதுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க, காசு சம்பாதிக்கிறதுக்காக தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணணுன்றதுக்காக தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன எதுவும் பார்க்கலையா? விசிகாவினர் வந்து அங்க கட்ட பஞ்சாயத்து இங்க கட்ட பஞ்சாயத்துன்றதெல்லாம் நாங்க பார்க்கலையா? எல்லாருமே சொன்னாங்களே, பறையர்குடி சொன்னாங்களே, நீங்க ஒண்ணு தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. அண்ணன் திருமாவளவன் பின்னாடி நீங்க போயிட்டு நின்று என்னுடைய தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும், என்னோட அண்ணன் தம்பி, நான் உங்களில் ஒருவனா சொல்லிக்கிறேன், அண்ணன் திருமாவளவனை பின்னாடி நீங்க போயிட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. அவர் உங்களுக்காக எதுவுமே பண்ண மாட்டாரு. உங்க நீங்க அவருக்காக என்ன தெரியுமா பண்ணுவீங்க? உங்க உயிரையே கொடுப்பீங்க. ஏன்னா நீங்க உயிரையே கொடுக்கறதுனாலதான் திராவிடத்தை காப்பாற்ற எத்தனை பறையர் பறையர்களை வேண்டுமானாலும் இழக்க தயார்னு அவரு நீங்க உங்க உங்களை வச்சுதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க ஏன் கொடுக்கணும்? உங்களை சார்ந்தவர்களுக்காக கொடுத்தா கூட ஏதோ ஒரு லாஜிக் இருக்குங்க. ஏதோ ஒரு திராவிடமா அது கொள்கை இல்லாத அது அது கொள்கை என்னன்றது அவங்களுக்கே தெரியாது. அதுக்காக நீங்க எதுக்குங்க போய் உயிரை கொடுக்கணும்? என்னருமே சொன்னாங்களே, என்ன சொல்றது, நான் பேசுனா அது உங்களுக்கு தப்பா தெரியும். ஆனா உங்களில் ஒருவனை நீ நினைச்சுக்குங்க. திரு அண்ணன் திருமாவளவன் பின்னாடி தயவு செஞ்சு போகாதீங்க, லைஃப்பை தொலைச்சிடாதீங்க. அனைத்து குடிகளுக்குமான ஒன்று தான் தமிழ் தேசியம், சரிங்களா? இந்த தமிழ் தேசியத்தை பேச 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 வளர்ந்துக்கிட்டே தான் போகும். நாம தான் அதை எடுத்து முன் முன்னெடுக்கணும். அதிலும் குறிப்பாக பறையர் குடி என்பது தமிழ் குடியில் மூத்த குடி, சரிங்களா? நீங்க அதை பேசணும். மற்ற குடிகளை விட நீங்க அதை வழிநடத்தி செல்லணும். பிறசாதி பற்று பிறசாதி நட்பு என்று பேச யார் வந்தாலும் நீங்க இனிமே அடிப்பீங்களா, கொல்லுவீங்களா? ஒரு தமிழ் தேசியம் பேசினா அடிப்பீங்களா, வெட்டுவீங்களா? இப்போ நீங்க அப்படி அடிக்கிற மாதிரி இருந்தால், வெட்டுற மாதிரி இருந்தால் தமிழ் தமிழ்நாடு என்ன தாங்குமான்னு கேட்குறேன். இங்கே இப்போ எல்லாருமே தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்சுன்னா, இப்போ சின்ன குழந்தைகள்லேருந்து பூரா தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எது நல்லதோ அதை தான் அவங்க பேசி முன்னெடுக்கிறாங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க மேலே கோபமோ ஒரு இதோன்னு சொன்னால் கருத்தியல்னா கருத்து ஒரு தவறான கருத்து இது பண்ணுறாங்கன்னு நீங்கள் அவங்க மேலே கேஸ் போடுங்க. அதுக்கு யாரு இந்த மாற்று கருத்து கிடையாது. அதை விட்டுட்டு இப்படி கோலத்தனமாக ஆள் அனுப்பிச்சு விட்டு என்ன சொல்றது, இந்த செருப்பை கழட்டி அடிக்கிற வேலையெல்லாம் தயவு செஞ்சு திருமாவளவன் அண்ணன் நீங்கள் இது மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு பின் என்னது பின்னடைவை தான் ஏற்படுத்த செய்யும், சரிங்களா? ஆல்ரெடி உங்கள் கட்சியே கேள்விக்குறியாக தான் இருக்குது. கூட்டணி இல்லைன்னா நீங்கள் நீங்கள் ஒன்றுமே இல்லை, அந்த லெவலில் போயிட்டு இருக்குது. இன்னும் நான் இன்னும் நாலு எடுத்து சொல்லிடுவேன். உங்கள் மேலே இருக்கிற மரியாதைனால நான் சொல்லாமல் இருக்கேன்னு வச்சுக்கங்களேன். தயவு செஞ்சு இது இந்த இது இந்த மாதிரி விஷயத்தை இது போல் நடக்காதீங்க. இப்போ ஊடகங்கள் வந்து ஒரு சில ஊடகங்கள்லாம் வந்து அண்ணன் மூர்த்தியை வந்து யூடியூபர் யூடியூபருங்கிறாரு, புரட்சி தமிழகம்ங்கிற ஒரு கட்சியை வச்சு நடத்துறாரு. அதை சொல்லி போட வேண்டியதானுங்க. இன்னும் யூடியூபர் யூடியூபர்னு போடுறீங்க. ஊடகங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் அறத்தோட நீங்க செயல்படுங்க, சரிங்களா? உங் இன்னும் அறத்தோட செயல்பட்டாதான் உங்களுக்கு நல்லது. நீங்களாம் எப்படி வெறும் காசு வாங்கிட்டு இப்படி இந்த இந்த வேலை செய்யறதுக்கு நீங்க இந்த பொழப்பை விட இன்னொரு பொழப்பு இருக்கு, சரிங்களா? அந்த பொழப்பை நீங்க பார்த்துட்டு போயிடலாம். அப்புறம் இந்த சம்பவம் நடக்கும்போதுங்க டிஜிபி அலுவலகம் முன்னாடி நடந்துட்டு இருக்குது. ஒரு காவலர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. என்ன அங்க என்ன வித்தையா காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்காப்புல. அந்த ஒரு நாலு காலி பயலுக, சில்லற பயலுக, ஒரு என்ன சொல்றது, பூமிக்கு பாரமான நாய்க, தெருப்பொறிக்கு நாய்க, அந்த நாய்க வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆஹ் பரதேசி நாய்க அவங்க அவங்க வந்து அடிக்கும் போது ஒரு ஒருத்தா ஒரு ஆளா நிக்கிறாப்புலைங்க. ஒரு ஒருத்தர் நாலு பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. பத்தாத்துக்கு அந்த நாய்கை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் இதெல்லாம் இந்த அரசு என்ன அரசுன்னே தெரியல இது நமக்கு. இந்த அரசு இந்த டேய் இனிமேலாவது இந்த திமுகவுக்கு வாக்களிச்சு நீங்க நீங்க வாக்களிச்சு வாக்கு திமுகவுக்கு வாக்களிக்கிற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு நீங்களாம் எங்கிட்ட போய் தொலைங்கடா. எங்க எங்க நாட்டுல எங்களாவது நிம்மதியாக இருக்க விடுங்கடா தயவு செஞ்சு. நீங்க வாட்டுக்கு ஓட்டு போட்டு விட்டு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கு ஓட்டை போட்டு விட்டு போயிருக்கீங்க. இங்க எவன்டா உட்காந்து மாறி அடிச்சுக்கிட்டு இருக்கிறது? அந்த காவலரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காப்புல, அவர் வாட்டுக்கு போயிட்டாப்புல. ஏங்க அசம்பாவிதமே நடந்துருதுங்க. இந்த நாயை செத்தா செத்துட்டு போறாங்க. அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அந்த சமூகத்தை அந்த சமூகத்தை ஒரு நல்வழிப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்காருங்க. பறையர் சமூகத்தை ஒரு நல்வழிப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. நீங்க வாட்டி இந்த நாயை வாட்டுக்கு குத்தி கொண்டு விட்டு போயிட்டாங்கன்னா யார் என்ன மக்களுக்கு அது எவ்வளவு பெரிய இழப்பு தெரியுமா? அவங்களுக்கு என்ன தனியா போட்டுக்கிட்டு ஓசிடி அது அது கேட்டா அந்த ஏரியாக்காரங்களாமா அவங்க ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க, இப்போ எங்கள் வீடு அங்கே தான், நாங்கள் ரெகுலராக டீ குடிக்கிற இடம் தான். இவங்கெல்லாம் என்ன தெரியுமாங்க, அந்த டீ கடையில் உட்கார்றது, காலையில் வந்து உட்காந்தாங்கன்னா நைட் வரைக்கும் டீயாக குடிச்சு புட்டு, எவன்டா அந்த டீ குடிக்க வந்து டீ குடித்த காசை எவனா செட்டில் பண்ண வருவானா, ஏதாவது ஒரு கட்ட பஞ்சாயத்து வருமா, நம்ம போய் அதை தீர்த்து வைக்க முடியுமா, அந்த டீ கடனை அடைக்க முடியுமா, இந்த ஓசி டீ எவனா வாங்கி தருவானா, ஓசி பிரியாணி எவன்டா வாங்கி தருவானா, இன்னைக்கு இந்த பஞ்சாயத்துக்கு போனோம்னா ஏதாவது ஒரு கோட்டை தெருமான்ற ஆளுங்க இவங்க. இந்த நாய்கள் இருந்தா என்ன, இல்லாட்டி என்னங்க. அண்ணன் திரும்ப சொல்லாமலாம் இவங்க சத்தியமா ஒரு ஒரு சதவீதம் கூட வந்திருக்க மாட்டாங்க. அண்ணன் அண்ணன் திருமாவின் தூண்டுதல் தூண்டுதல்னால தான் இவங்க வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ கடைசியில் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கிறத வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை தான். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நேற்று நைட்டு எங்கள் மெரினா காவல்துறையை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது ஏதோ அண்ணனுக்கு ஒரு மாரடைப்போ ஏதோ ரத்த ஏதோ ஏற்பட்டுருது. பக்கத்தில் இருந்த அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவசர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காப்புல. உடல் நலம் பெற்று அண்ணன் திரும்ப வரணும். சிறைச்சாலை செல்றதுக்கெல்லாம் இங்கே ஒரு தமிழ் தமிழ் தேசியவாதியும் பயப்படுவனும் கிடையாது, அதுக்கு பயந்து ஓடுறவனும் கிடையாது. எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் தன் உயிர் பணம் மயிறு போயிட்டு இருந்தது இதெல்லாம் கடந்து தான் நாங்கள் இங்கே வந்து ஒரு காணொலி போடுறதோ, ஒரு களத்தில் இறங்கி போராடுறதோ, ஒரு தமிழ் தேசியம் பேசுகிறதோ, மக்களுக்கு உதவி செய்கிறதோ. டேய், நீங்கள் நான் இன்னைக்கு நான் நான் செத்தா கூட நான் பேசுகிற அரசியல நூறு பேர் இல்லடா, ஆயிரம் பேர் இல்லடா, லட்சம் பேர் இல்லடா, கோடி பேர் பேசுறதுக்கு வருவாண்டா. நான் ஒருத்தன் போனா சரியா? இன்னைக்கு தமிழ் தேசியம் அந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சுக்குங்கடா. டேய், இந்த மாதிரி பொழப்புக்கு நீங்க வேற பொழப்பு பொழைச்சிட்டு போங்கடா. டேய், நீங்களாம் பூமிக்கு பாரம் சரியா? வந்தோமா என்கிட்ட ஓசிட்டியை குடிச்சோமா, உங்க எஜமானர் வீட்டுல போய் அவங்க தின்னதை போய் மிச்சத்தை எலும்பு தின்னுமா வந்தமான்னு இருங்கடா. நீங்கெல்லாம் வந்து நாலு பேர் சேர்ந்து ஒரு ஆளை அடிக்கிறீங்க. நீங்களாம் ஆம்பளையான்னு உங்க கண்ணாடியை பார்த்து நீங்களே காரி துப்பிங்களா, இல்லாட்டி மல்லாக்க பார்த்து துப்பிக்கிங்கடா. டேய், உங்க பிள்ளைய உங்க பிள்ளைகிட்ட போய் சொல்லுங்கடா, நாங்க ஒரு நாலஞ்சு பேர் போனோம், ஒருத்தர் அடிக்க முடியல, எங்களை அடிச்சு துரத்திட்டாருன்னு போய் சொல்லுங்கடா. டேய் டேய், நீங்கெல்லாம் இருக்கிறதுக்கு நீங்களே குழி தோண்டி, நீங்களே உள்ள இறங்கி, நீங்களே மண்ணை போட்டு மூடி அப்படியே புதைச்சி செத்து போயிருங்கடா. இங்க பாரு, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி தமிழ்நாட்டுக்கு இந்த வலது கை போல சரிங்களா? நீங்களாம் வந்து இந்த இடது கையை நான் சொல்ல மாட்டேன், இந்த எனக்கு இடது கையாவது எனக்கு கழுவுறதுக்கு யூஸ் ஆகுதுடா. நீங்க அதுலயும் கேவலமானவங்கடா, கேவலமான ஜென்மங்கள்டா நீங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு மருத்துவமனையில் இருக்காரு, சிகிச்சை பெற்று பூரண நலம் பெற நான் நாங்கள் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ணன் திரும்பவும் வந்து அந்த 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 அல்லு சில்லு கேஸெல்லாம் முடிச்சு விட்டு மக்கள் பணியில் தொடர நான் மனதார, எனக்கெல்லாம் ஆதங்கம் அந்த அளவுக்கு இருக்குது, நான் மனதார விரும்புகிறேன். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு என்றுமே தமிழ் தேசியம் பக்கபலமாக நிற்கும், தமிழர்கள் பக்கபலமாக இருப்போம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு கருத்தியல் ரீதியாக மோதுங்கன்னா கருத்தியல் ரீதியாக மோதுங்கடா, ஆம்பளை மாதிரி சரியா? ஏதாவது ஒன்றுன்னா பா பார்த்துக்கலாம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.